டாமி, இங்க வா.
என்ன? ஓ, எதுக்கு கூப்பிட்டீங்க? ஓ ஓ ஓ.
டாமி, கொஞ்சம் குறைக்காம தான் இரேன், நான் படிக்கணும், கொஞ்சம் நிம்மதியாக விட.
இத்தனை வருஷம் ஓ ஓ நீங்க போட்ட சாப்பாடை ஓ ஓ ஓ ஓ சாப்பிட்டுட்டு அமைதியா நான் இல்லை. நான் குறைக்கிறத உங்களால தாங்கிக்க முடியாதா? நான் என் கடமையை தான் ஓ ஓ ஓ செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஓ.
அதெல்லாம் எனக்கு தெரியாது டாமி. நீங்கள் வந்து குறைக்காம கம்முன்னு இரு, நான் படிக்கணும், இல்லாட்டி நான் மார்க்ஸ் கம்மியாயிடும்.
கான்சன்ட்ரேஷன் ஓ இருந்தா நீ தானே நல்லா படிப்ப. உனக்கு கான்சன்ட்ரேஷன் கம்மி, அதனால தான் நான் குறைக்கிறதெல்லாம் பெருசாகிற. நீ ஒழுங்கா கான்சன்ட்ரேட் பண்ணி படிங்க, கண்டிப்பா நிறைய மார்க்ஸ் வாங்குவீங்க. ஓ ஓ ஓ ஓ.
ஏன் டாமி இப்படி பண்ணுற? சொல்கிறது கேள் டாமி.
நான் சொல்றது தான் உண்மை.